Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சீரன் மூவி. இந்த படத்தை துரைமுருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜேம்ஸ் கார்த்திக், இனியா, சோனியா அகர்வால், ஆடுகளம் நரேன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து ஆரகன் மூவி. இந்த படத்தை அருண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மைக்கேல் தங்கதுரை, கவிப்ரியா, ஸ்ரீரஞ்சனி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து அப்பு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மூவி. இந்த படத்தை வசீகரன் பாலாஜி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கல்லூரி வினோத், பிரியதர்ஷினி, வீரா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஆலன் விஜய் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து நீல நிற சூரியன் மூவி. இந்த படத்தை சம்யுக்தா விஜயன் டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல கிருஷ்ணமூர்த்தி, பாலசந்தர், கீதா கைலாசம் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பெஞ்சமின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சாக்கோட் மூவி. இந்த படத்தை ராஜீவ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல குரு ரந்தவா, இசா தல்வார், குர்ஷாபாத் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து செல்லக்குட்டி மூவி. இந்த படத்தை சகாயநாதன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல டிட்டோ, ஸ்ரீ மகேஷ், மதுமிதா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சிற்பி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.